லக்னம் அப்படின்ற அந்த லக்னாதிபதின்ற செவ்வாய் ஜாதகரே அவயோகமாக ஆகி முயற்சின்ற ஒரு விஷயமே பண்ணாமல் கம்முன்னு உட்காருவாருங்க. செவ்வாய்னா போலீஸ் யூனிஃபார்ம், போலீஸ் யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் ஜாதகர் பிரச்சனையை சந்திப்பார். ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற எல்லாருமே ரொம்ப யோகமாக இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த சோகம், எனக்கு யோகமே இல்லையா, நான் ரொம்ப அவயோகமான ஆள் அப்படின்ற மாதிரியான கவலை நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த கவலை இருக்குங்க. நான் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த யோகமாக இருந்தாலும் சரி அவயோகமாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு மனித ஜனனத்தில் பிறப்பில் எல்லாருக்குமே இருக்குங்க. இதைத்தான் வந்து ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா யோகி அவயோகி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகி அப்படின்னும் போது ஒரு கிரகம் யோகியாகவும் ஒரு கிரகம் அவயோகியாகவும் எல்லாருக்குமே இந்த பிறப்பில் உண்டு. இந்த யோகி அவயோகி ஜாதகத்தில் எப்படிங்க பிரிக்கிறாங்க? ஏன்னா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து எனக்கு இந்த யோகியை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு இந்த அவயோகை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு ஏன் கஷ்டம், நான் எப்படி வெளியே வரணும், அது மட்டும் எனக்கு பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படி சொல்கிற ஆளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அவயோகியின் தசாபுக்தி அந்தரம் பிரத்யந்தரமாகவோ இல்லை. இதில் இன்னொரு விஷயம் சூக்ஷமம் பார்த்துங்க, நல்லா கேளுங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்னு வரும். ஏன்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போயிட்டு மறுபடியும் எனக்கு கஷ்டம் கஷ்டம்னா எப்படிங்க கஷ்டம் தீரும்? ஏன்னா யோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், அவயோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். கஷ்டம்னும் போது அவயோகிக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நமக்கு பரிகாரம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு பரிகாரம் வேணும் இல்லை, நன்மையான ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? அதுதான் யோகி அப்படிங்கிற கிரகத்தின் தசாபுக்தி அந்தரமோ அல்லது யோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குங்க. எப்படி அவயோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி யோகி நட்சத்திரம் அப்படின்றதுக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. ஒரு அவயோகி நட்சத்திரத்தில் நின்று தசாபுக்தியை நடக்கும் காலங்களோ, ஒரு கிரகம் நின்று தசாபுக்தி நடத்தும் காலங்களிலும் பிரச்சனையை ஜாதகர் சந்திப்பார். அதே மாதிரி திடீர்னு சாதாரணமாக இருந்தாங்க அந்த பையன், அவர் மெக்கானிக் ஷீட் வச்சுருந்தாருங்க, இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆள் ஆகிட்டாருங்க. சாதாரணமாக ஒரு என்கிட்ட தாங்க வேலை செஞ்சான், இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய முதலாளி ஆகிட்டாங்க. சாதாரணமாக இங்கே தாங்க ஒரு பையன் வந்து கூலி வேலை செஞ்சுருந்தாங்க, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகியின் கிரகத்துலேயோ இல்லை யோகியின் கிரகத்தின் தசாபுக்தி அந்த ஷார்ட் டைமில் எப்படிங்கிற நேரத்தில் தூக்கிட்டு போயிட்டாங்க. சரிங்க, தசாபுக்தி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போது அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு பதில் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கனாலே இந்த யோகியின் நட்சத்திரங்களையும் யோகியின் கிரகத்தையும் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற சூக்ஷ்மத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கை முன்னேறலைங்க.
சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா மொத்தம் யோகி நாம யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம யோகம் அப்படின்னாலே 27 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரியே 27 நாம யோகங்கள் உள்ளன. தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம்னு ஒரு பக்கம் அது பாட்டு வேலை செய்யும். ஒரு ஜாதகர் ஜனன நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி எந்த நாம யோகத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதும் உண்டு. ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் ஒரு கிரகம், அதாவது ஒரு நட்சத்திரம் யோகி நட்சத்திரமாகவும் ஒரு நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவும் வேலை செய்யும். அவயோகி நட்சத்திரத்தின் கிரகமே அதிபதியே அவயோக கிரகமாகவும், யோகி நட்சத்திரத்தின் அதிபதியே யோக கிரகமாகவும் அந்த தசாபுக்தி காலத்தில் நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர்கள். சரிங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கிறங்க. கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு விஷயமா வரப்போகுது. இந்த 27 நாம யோகங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் எந்த கிரகம் யோகி எந்த கிரகம் அவயோகின்னு நான் சொல்ல போகிறேன். எந்த மாதிரியான சிறு பரிகாரங்களை செய்து நம்ம ஒரு நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு அனுபவிக்க போகிறோம் அப்படின்றதும் ஒரு ஒரு வீடியோவை தனித்தனியாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுறேன். சரிங்களா? இந்த பிரீத்தி நாம யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் யோகி நட்சத்திரமாகவும், அப்படியே வந்து அவிட்ட நட்சத்திரம், ஏன்னா புதனுக்கு ஆயில்ய நட்சத்திரம் புதன் யோகர், புதனுக்கு எதிரியான செவ்வாய் அவிட்ட நட்சத்திரம் அவயோக நட்சத்திரமாகவும் வரும். சரிங்களா? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னன்றதை தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். ஜென்ம லக்னம் என்னன்றதை தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய லக்னத்திற்கு இந்த புதனுடைய ஆயில்ய நட்சத்திரம் சொன்ன இல்லையா, புதனுடைய வீடு. உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு 3வது வீடு 6வது வீடு. முயற்சியின் மூலம் கடன் கிடைக்கும், போட்டித் தேர்வின் மூலம் கலெக்டர் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த கனெக்ஷன் கண்டிப்பாக அங்கே வந்து, ஏன்னா புதனுடைய வீடே யோகமாக ஆகிவிடும். அதே நேரத்தில் அவயோக நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயாக வந்துடும். சரிங்களா? அப்போ அந்த செவ்வாயாக வரும்போது லக்னம் அப்படின்ற அந்த லக்னாதிபதின்ற செவ்வாய் ஜாதகரே அவயோகமாக ஆகி முயற்சின்ற ஒரு விஷயமே பண்ணாமல் கம்முன்னு உட்காருவாருங்க. முயற்சி செய்யணும். இதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளுங்கள் ஜோதிடத்தை. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம இதில் போவோம். இப்போ யோகி அப்படின்போது புதன் யோகியாக வருகிறார் இல்லைங்களா? இந்த புதன் யோகியாக வரும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன் தசாபுக்தி அந்தரம் நேரத்தில் ஜாதகர் மிக சிறப்பான ஒரு உயர்நிலையை அடைவார். நீங்கள் நம்ம astronivarthi ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிறங்க. ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தில் ப்ளஸ் போட்டிருக்கோம், ஒரு கிரகத்தில் ஸ்லாஷ் அப்படின்னு போட்டிருக்கோம். ப்ளஸ் போட்ட அந்த கிரகமே யோகி, ஸ்லாஷ் போட்ட அந்த கிரகமே அவயோகி. அப்போ செவ்வாய் அவயோகி வரும்போது, செவ்வாய் தசாபுக்தி அந்தரம் வரும்போது கண்டிப்பாக ஜாதகர் பிரச்சனையான ஒரு நிலைமையை, ஜாதகரும் ஜாதகரின் 8ஆம் வீடான இடுப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையும், 8ஆம் வீடுன்னும் போது 7ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடு மனைவியின் அல்லது கணவனின் குடும்பத்தின் மூலியமாக ஒரு பிரச்சனை. செவ்வாய்னா போலீஸ் யூனிஃபார்ம், போலீஸ் யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் ஜாதகர் பிரச்சனையை சந்திப்பார். இது முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா கம்முன்னு சண்டை போடாமல் நம்ம வேலை என்னன்றது மாதிரி பார்த்தா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது இல்லைங்களா? அதே மாதிரி இதுக்கு வந்து ஒரு பரிகாரமாக ஒரு சில விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சிக்கும் போது இந்த யோகி திசையை ஆக்டிவேட்டும் பண்ணிக்கலாம். அவயோகி திசையை பிரச்சனை வராமல் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணும்போது, இப்போ செவ்வாய் ஆஷ் ஸ்லாஷில் இருக்குது, அவயோகம் இருக்குது. அப்போ செவ்வாய் போது முருகர் இல்லைங்களா? முருகர் கோயிலுக்கு போகிறது, முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து துவரம்பருப்பு இல்லைங்களா? செவ்வாயின்னும் போது, அப்போது செவ்வாயின்னும் போது துவரம்பருப்புனா சாம்பார் சாதம் வாங்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் கோயிலில் இருக்க அந்த கோயில் முன்னாடி இருக்க ஏழைகளுக்கு உணவாக கொடுக்கும்போது அவயோகியான இந்த செவ்வாயின் தசாபுக்தி அந்தரம் வரும்போது பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக உங்களால் தப்பித்து கொள்ள முடியும் நண்பர்களே. சரிங்களா? நன்றி நன்றி. பார்த்தீங்களா நண்பர்களே, நீங்கள் பார்த்த இந்த நாம யோகத்திற்கு உண்டான ஒரு நன்மை தீமை, அதாவது யோக நட்சத்திரம் அவயோக நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான யோகி கிரகம் அவயோகி கிரகங்களுக்கு உண்டான விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதை நம்ம ரெகுலராக நம்மளுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இப்போது ஜோதிடர்களை போய் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று, நாமளே ஜோதிடர் அடுத்தவங்களுக்கு பார்க்குறோமோ இல்லையாங்க, நம்ம வாழ்க்கையை நாமளே வந்து எந்த நேரம் நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? முடிந்த போது, நேரம் இருக்கும்போது, பொருளாதார வசதியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி இதில் வந்து நம்ம காலையில் வந்து வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம் ரெகுலராக. நிறைய வகுப்பு பேசிக், அட்வான்ஸ், மாஸ்டர் கிளாஸ்ன்னு எடுத்துகிட்ருக்கோம். இது இல்லாமல் மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து 2 மணி நேரம் நவதாரா வகுப்பு அப்படின்ற மாதிரியும் எடுத்துருக்கோம். ஏதாவது தினப்பலன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். இதுக்கு உண்டான பதில் நீங்கள் 2 மணி நேரத்துலேயே ரொம்ப கம்மியான காசுலேயும் ப்ளஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் சேர்த்து நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பட் காசுக்கு ஃபீஸ் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இது வாய்ப்பு வசதிகள் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக சேருங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிக்கிட்டு ஜோதிட அறிவை, நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிட அறிவை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும், அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு, எனக்கு இறையருளால் ஒரு குரு அருளால் கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை, ஒரு ஞானத்தை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்துறேன். சரிங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.